எப்படி எல்லா மீனும் இவ்வளவு அழகா இருக்கு?
அது எனக்கு தெரியும்டி. ஏன்னா எந்த மீனுமே Dress போடல.
ஜோக் ஜோக் இல்ல.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அதாவது ஆறு அறிவு இருக்கிற உனக்கே நைட்டி போட்டால் உள்ள ப்ரா பண்ணும் அப்படின்னு கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் நீ பாட்டுக்கு அதை வீடியோவாக எடுத்து போடுற. அப்படி இருக்கும்போது அந்த மீனுக்கு வெறும் அஞ்சு அறிவு தானே, அது என்ன பண்ணும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சார் ரொம்ப குறும்பு.
நீ கொஞ்சம் திரும்ப. சின்ன சிறுசுங்க இள ரத்தம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பீங்க. அதுக்காக அவ சொன்ன மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இவாளை கட்டிக்கு போகிறவன் இல்லாட்டா இவாளை காதலிக்கிறவன் அவன் கூட என்ன கேட்ட ஒரு நாள் இவாளை கழட்டி விட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவானுங்க தெரியுமா, இவாளோட ஃபாலோவர்ஸு அவனுங்க மட்டும் எப்பவும் இவாளை விட்டே கொடுக்க மாட்டானுங்கப்பா. கமெண்ட் பாக்ஸ்லேயே வலிஞ்சு விட்றானுங்க.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப. ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
எங்க ஃபாதர் வேற மாதிரில இருப்பாரு. எப்படி இருப்பாரு? பட்டாப்பட்டி அழுக்கு வேட்டி, வாயில பேடி, இப்படி எல்லாம் இருப்பாரு.
டேய், அது அப்பாடா, இது ஃபாதர்.
சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே தீண்டும் இன்பம்.
ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் வந்து என்ன செய்யணும், இதை புதுசாக என்ன செய்யணும், இப்படி செஞ்சு அது கேரக்டர் கரெக்ட் ஆகும்.
என்னடா இது புதுசாக குட்டி டோசர் போடாமல் வந்து Reels பண்ணுறதுனே உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக தானே இருக்கும். ஷாக்கை குறை ஷாக்கை குறை. அது வந்து குட்டி டோசர் போட்டிருக்கு அண்ணா காமிக்கிது பாருங்க, எல்லாரும் பார்க்குறங்க நான் குட்டி டோசர் போட்டிருக்கேன்னு அது காமிக்கையே தூக்கி காமிச்சிருக்கு. இதுக்கிட்ட இருந்து அந்த குட்டி டோசரை காப்பாற்றணும்ப்பா.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
தொட்டு பாரு.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோ கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
குத்தமில்ல.
பயமா இருக்கு, போயிரு சார்.
பயமா இருக்கா? என்ன பார்த்தாவா?
இல்ல சார், அவரு பார்த்தா சார்.
யாரு?
டர்ரா என்ன முறைக்கிறார்ல சார் அவரு.
ஜாதி முல்ல.
சின்ன புள்ள, நீ சின்ன புள்ள இல்ல, நீ வந்து
இவாளும் ஒரு காலத்தில் அடக்கொடக்கமாக தான் Reels பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எல்லா பொண்ணுங்களும் அவுத்து காட்டுறாங்களே, நம்மளும் அவுத்து காட்டினா என்னன்னு அதுக்கப்புறம் இவாளும் அவுத்து காட்ட ஆரம்பிச்சிட்டா. இவா மட்டும் இல்லை, நம்ம ஊரில் உள்ள எல்லா பொண்ணுங்களும் கெடுத்தது அவன் ஒருத்தன் தான். அவன் யாருன்னா மார்க் மாட்டேன் தான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
எல்லாம் ஓட்டம். எத்தனை சட்டி வாங்கினாலும் இப்படி ஆயிடுது.
I see. Just for சட்டி.
நான் அருவாமனை குட்டி. இன்னொரு சட்டி இருக்கு, அதை கேட்டுட்டா
இல்ல சொல்றேன் கேளு. இந்த இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பையன்.
அதாவது சமைக்கிற ஜட்டி பாத்திரமாக இருந்தால் கறியாகும், நம்ம போடுற ஜட்டியாக இருந்தால் ஓட்டையாகும். இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் யாராலையும் தடுக்கவே முடியாது. இந்த இன்ஸ்டாவில் எவ்வளோ கண்டென்ட் இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு இவன் இந்த ஜட்டி காமெடியை பண்ணிட்டு இருக்கா பாருங்க.
என்ன நான் ஒரு பாட்டா கூடாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா, நண்பா உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்த அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா,
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாரா இருந்தா என்னப்பா?
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு.
பார்த்தீங்களா? நல்லா பார்த்தீங்களா? உங்களில் எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. அந்த பொண்ணு வந்து Reels பண்ணுற இடம் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று Reels பண்ணுது. அது எத்தனை பேர் அந்த கண்ணாடியை பார்த்தீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாரும் அந்த பொண்ணை தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க.
கட்ட போயாச்சு.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல. வசனமாடா முக்கியம்.
உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
இவளுக எல்லாரும் நார்மலாக ஒரு Reels எடுக்கவே மாட்டாளுக போல். எல்லாரும் கசமசையாவாக பேசணும், அதுக்காகவே தேடி பிடிச்சி Reels எடுப்பாளுக்கு போல். இப்போ கூட நான் எடிட் பண்ணும்போது அந்த செவுரெலாம் பேசுகிற மாதிரி வச்சேன். இதே மாதிரி தானே எல்லாரும் நினச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இவளுக இவளுக தேடி பிடிச்சி Reels எடுப்பாளுக போல்.
முகர கட்டைக்கும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார. என்ன ஸ்டைல் பரியாயோ. அம்மா பேய் தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
நீ வேறயா வேறயா?
உண்மையாக ஆண்டியோட டான்ஸ் வந்து வெறித்தனமாக தான் இருந்துச்சு. ஆண்டியோட கெட்டப்பாக இருந்தாலும் சரி, ஆண்டியோட அந்த டான்ஸ் ஸ்டெப்பாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு மூஞ்ச கிட்ட கொண்டு வந்தாங்க தெரியுமா, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா அதை பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
கைய தட்டி பாடு, கைவலி வராது.
ஏன் பக்கி?
நான் உங்களுக்கு பேர் வாங்கி தரேன், நீங்க எனக்கு பீர் வாங்கி கொடுங்க.
ஏக் தப்பட் மாருங்க, தோ தாந்த் டுக்கடே ஹோ ஜாயேங்கே.
துக்குடானா ஹிந்தில பக்கடாவா சார்?
பல்ல உடைச்சுவேன்னு சொன்னல பக்கி.
கைய தட்டி பாடு, கைவலி வராது.
One year later.
நடனமாடி பாடு, கால்வலி வராது.
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
இப்படி முடி வெட்டுற தம்பி, உன்னை பார்க்கும்போது ரொம்ப நல்ல பையன் மாதிரி இருக்குது. பொழைப்புக்காக இப்படி முடி வெட்டிட்டு அலையிற. என்ன இருந்தாலும் இந்த தற்குறி கூடலாம் சேர்ந்துடாத, முடி வெட்டுறதோட நிப்பாட்டிக்க. ஏன்னா இவெல்லாம் சரியான கெட்டு கட்டவன்.
ஆனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா. ஆனா நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும். பாரு பாரு. யாரும் முறைக்கிறா? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
நக்கு.
மனுஷனுக்கு பார்க்க தாங்க காட்டெருமை மாதிரி பல்கான உடம்பு இருக்குது, மற்றபடி குழந்த மனசு. பாருங்க, அவன் புள்ள கூட எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.